விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எப்போது, எந்த ஆண்டு, எந்த இடத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளிடமும் தொண்டர்களிடமும் கல்லெடுத்து அடி, மரத்தை வெட்டு என்று பேசியுள்ளார்? எப்போது, எங்கே பேசியுள்ளார் என்பதை ஆதாரத்துடன் உங்களால் நிரூபிக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர் தொண்டர்களுக்கு சொல்கின்ற வேத வாக்கு என்ன தெரியுங்களா? முதலில் நன்றாக படி, நீ படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு செல், சம்பாதித்து குடும்பத்தை பார், அதற்கு பிறகு நீ அரசியலுக்கு வா என்று சொல்கின்ற உலக அளவில் மிக தரமான உன்னதமான ஒரு தலைவர் என்றால் அது எங்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.